India கைவைத்திருக்கும் நீர் பிரச்சனை pakistan உக்கு மிகப்பெரிய தலையீடு. இனிமேல் India சொல்லக்கூடும், காஷ்மீர்ல என்ன தாக்குதல் நடந்தாலும் நாங்கள் இந்த நீர்ல கை வைப்போம் என்று. பெனாசிர் பூட்டோவின் மகன் பிலாவல் பூட்டோ சொல்ற, நீர் வராவிட்டால் இந்தியர்களை ரத்தம் அங்கே பாயும். இது இராணுவத்தை தாண்டி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் என்பதை India வழிகாட்டி நிற்கின்றது. ஆகவே இதை India மறுபரிசீலனை செய்து நீரை வழங்காவிட்டால் pakistan உடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அடியை வாங்கும். இந்தியாவோட நோக்கம் உண்மையில என்ன? வெறுமனே யுத்தமா? சிலர் சொல்றாங்க பலுசிஸ்தானை வேறு நாடாக பிரிக்க வேண்டும், India அந்த வேலையை செய்ய வேண்டும், pakistan இடம் இருக்கின்ற kashmir அதை நாங்கள் மீட்க வேண்டும் சொல்றார்கள். அதை நோக்கி India நடவடிக்கை எடுக்குமா? pakistan ஐ உடைக்குமா? மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப நிறைய ஆயுதங்கள் பிரான்சிலிருந்து வந்து இறங்கி இருக்கின்றன இந்தியாவுக்கு. ரஃபேல் விமானங்களை பிரான்சிலிருந்து வாங்கியிருக்கின்றார். ரஷ்யாவிலிருந்து S-400 வான் பாதுகாப்பு சாணத்தை இறக்குமதி செய்திருக்கின்றார். India யுத்தத்தை தொடங்கிவிட்டது நீர்ல வச்சுக்கொண்டு. இப்ப உங்களுக்கு ராணுவ ரீதியாக India யுத்தத்தை தொடங்காவிட்டாலும் அந்த சிந்து நதி pakistan உக்கு முதுகெலும்பா இருக்கும் போது India யுத்தத்தை தொடங்கி விட்டது.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி கோபாலப்பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், உங்களுக்கும் ஊடறுப்பு நேயர்களுக்கும் அன்பு வணக்கம்.
pakistan India இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய போர் பதற்றம் அல்லது அதன் பின்னர் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்து மோதல்கள், அரசியல் பூகோள ரீதியான பல்வேறுபட்ட கருத்துக்கள், ஒட்டுமொத்தத்தில் pakistan India எல்லை பகுதி என்பது இப்போது ஒரு கொதி நிலையில் இருக்கின்றது. kashmir பகுதியிலே சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய பின்னர் இரண்டு தரப்புக்கும் இடையில் மாறிய தொடர்ச்சியான சொற்போர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பூகோள ரீதியிலும் புவியியல் ரீதியிலும் இப்போது பயங்கரவாத தாக்குதலின் பின் எழுந்திருக்கக்கூடிய நிலையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
pakistan உம் இந்தியாவும் 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றதிலிருந்து இரண்டு நாடுகளும் பகைமையான நாடுகள் தான். 47, 48லையும் அந்த நாடுகள் மோதிக்கொண்டன. 65ஆம் ஆண்டுல மிகப்பெரிய யுத்தம் இடம்பெற்றது. குறிப்பாக 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷ் விடுதலை வேண்டி நின்ற போது India அந்த பிரச்சனையை தலையிட்டு அதனால்தான் pakistan தன்னுடைய கிழக்கு pakistan ஐ இழந்து பங்களாதேஷா உருவாகியது. அந்த காலத்துல 92,000 pakistan படையினரை இந்திய படையினர் சிறைப்பிடித்தது. இதெல்லாம் வரலாறு. 71ஆம் ஆண்டுக்கு பிறகு சிறிய சிறிய சண்டையில் ரெண்டு நாடுகளும் மோதிக்கொண்டன. கார்கில் யுத்தமா இருக்கலாம், பாலக்கோட்டில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பின்னரான யுத்தமாக இருக்கலாம், சிறிய யுத்தங்கள். ஆனால் பெரிய யுத்தத்துக்கு இரண்டு நாடுகளும் போகவில்லை. இந்த காஷ்மீர் பிரச்சனை என்பது நீண்ட காலமாக இருக்கின்றது. சுதந்திரம் இந்தியாவும் pakistan உம் சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து பிரச்சனை இருக்குது. ஒரு பகுதி காஷ்மீர் pakistan இடமும் ஒரு பகுதி காஷ்மீர் இந்தியாவிடமும் இருக்கின்றது. அதை அவர்கள் ஆசாத் காஷ்மீர், விடுதலை அடைந்த காஷ்மீர் சொல்லுகிறார்கள். India அதை pakistan ஆக்குபைட் kashmir, pakistan ஆக்கிரமிப்புக்குள்ளான காஷ்மீர் சொல்லுகின்றது. இந்தியாவிடம் ஜம்மு காஷ்மீர் இருக்கின்றது. ஆகவே இதை மையப்படுத்தித்தான் இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக இருக்கின்றன. அண்மையில பகல்காமில் இடம்பெற்ற தாக்குதலில் மத அடையாளங்களை வைத்து இந்துக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டது இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு கொதிநிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது பரவலாக இந்தியாவில் இருந்தாலும், வரலாற்றில் முதல் தடவையாக India இராணுவ ரீதியான தாக்குதலுக்கு இராணுவ ரீதியாக பதிலடி என்பதை தாண்டி 60ஆம் ஆண்டுகள்ல இந்தியாவும் pakistan உம் உலக வங்கியின் அனுசரணையுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒரு உடன்படிக்கை சிந்து நதியை பகிர்வது. ஆக உங்களுக்கு தெரியும், இந்தியாவின் மேற்கு பக்கமாக சீலம், செனாப், சிந்து நதிகள் பாய்கின்றன. இதில் 80% நீர் pakistan தான் போய்கொண்டிருக்கின்றது. அது ஒப்பந்தம். அதே மாதிரி கிழக்கு பக்கமாக பாய்கின்ற நதிகள் ராவியா இருக்கலாம், சட்லஜா இருக்கலாம். இந்த நதிகள் நீர்கள் வந்து India கிடைக்கின்றது. இப்பொழுது India 60ஆம் ஆண்டு செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை இடைநிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. இதனால் என்ன ஏற்பட போகிறது என்று சொன்னால், pakistan உக்கு நீர் வழங்குதல் அல்லது இந்தியாவிலிருந்து போற நீர் வந்து சிக்கலுக்குள்ளாக போகுது. நான் நினைக்கவில்லை அதை முற்றுமுழுதாக நிறுத்தலாம் என்று. என்று சொன்னால் அப்படி நிறுத்தினால் தமிழ்நாடை போன்ற ஒரு குளம் அங்கே உருவாக வேண்டும் என்று. உங்களுக்கு தெரியும், மகாவலி கங்கையை நீங்க நிறுத்துவதாக இருந்தால் நூரலியாவிலிருந்து பீதுர்தால காலையிலிருந்து வருகின்றது. அது கண்டி, மாத்தளை, குருநாகல அப்படியே சென்று புலனறுவை ஊடாக மட்டக்களப்பு, திருகோணமலை எல்லை, வெறுகல், கதிரவெளியால சென்று மூதூரில் கலக்கின்றது. இதை இடையில் எங்கேயாவது மறைத்தால் அந்த நீர் தேங்கும். அது சூழல் பிரச்சனை, பொறியியல் பிரச்சனை ரெண்டையும் உருவாக்கும். அது இலகுவானதல்ல. ஆகவே இந்தியாவுக்கும் முற்றுமுழுதாக மறைப்பதில் சிக்கல் இருக்கின்றது. ஆனால் திசை திருப்பலாம். அதை India ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இதனால pakistan உக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், வெள்ளம் ஏற்படுற காலங்கள்ல அதிகளவான நீர் செல்லும் போது pakistan உக்கு India தகவல் வழங்க மாட்டாது. இதனால pakistan உக்கு பாதிப்பு ஏற்படும். வறட்சி காலத்திலையும் India குறைவான நீரை, அதாவது தாங்கள் கூடுதலான நீரை பெற்று புதிய திட்டங்களை அமல்படுத்தும் போது pakistan உக்கு அறிவிக்க தேவையில்லை என்ற கதைகள் வழிவாகி கொண்டிருக்கும். இதனாலும் pakistan உக்கு ஆபத்து வரும். ஆகவே இப்பொழுது India இராணுவ இலக்கை தாண்டி நீரில் கை வைத்தது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை pakistan உக்கு ஏற்படுத்த போகின்றது. நான் அந்த சிம்லாவுக்கு போன முறை அந்த சட்லஜ் நதியை பார்க்கக்கூடியதா இருந்தது. அது சமதரையில் போகிற நதிகள் அல்ல, மிக மலை இடுக்களூடாக மிக அதில் பாதாளத்தை நோக்கி பாயும் நதிகள். ஆகவே இது பெரிய பிரச்சனையை ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நீண்ட காலத்தில் ஏற்படுத்த போகின்றது. அடுத்தது, pakistan இந்திய விமானங்கள் தங்களுடைய வான்பரப்பில் பறக்கக்கூடாது என்று தடை விதித்தது. India வான், உங்களுக்கு தெரியும், வான் பயணங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகுது. என்றால் மேற்கு ஆசியாவிலிருந்து மத்திய கிழக்கிலிருந்து வர்ற விமானங்கள் டெல்லியை போன்ற வடமாநில தலைநகரங்கள் அடைய வேண்டுமா இருந்தால் pakistan வான்பரப்புக்குள்ளால வருவது மிக குறுகியது, நேரம் குறைந்தது. pakistan தடை செய்த பிறகு அனைத்து விமானங்களும் இனிமேல் குஜராத்துக்கு வந்து வடக்கு நோக்கி பறக்க வேண்டும். இது இந்திய விமானத்துறைக்கு பாரிய சவால், செலவு, நேரத்தை ஏற்படுத்தும்.
இப்பொழுது இந்தியாவும் pakistan உக்கு தன்னுடைய வான்பரப்பை பயன்படுத்தினான் அறிவித்தபடியால் pakistan இலிருந்து சீனா, உங்களுக்கு தெரியும், கிழக்கு நோக்கி பறக்கும் போது சீனா இருக்கலாம், தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூரை பறக்கும் போது அவர்கள் இலங்கையை சுற்றி வர வேண்டி வரும் என்றால் இமயமலைக்கு மேலாக பறக்க இயலாது. ஆகவே இந்த பிரச்சனை ரெண்டு நாடுகளையும் பாதிக்க போகின்றது. ஆகவே ஒரு முழு அளவு யுத்தம் வருமா இருந்தால் உங்களுக்கு தெரியும், pakistan 24 கோடி மக்களுடைய நாடு, India 140 கோடி மக்களுடைய நாடு, பெரிய நாடு. இராணுவ பலத்திலையும் உங்களுக்கு தெரியும் அந்த சனத்திற்கு ஏற்ற மாதிரி அண்மை காலத்திலே மிகப்பெரிய தயாரிப்புகளை India செய்து கொண்டிருந்ததும் தெரியும். அப்ப இந்தியாவில் ஒரு ஒரு இராணுவம் வந்து ஜனநாயக கட்டமைப்புகளை கீழே இருக்கின்றது. ஆனால் pakistan இல் அப்படி அல்ல. அங்கே இராணுவம் ஒரு மிகப்பெரிய இந்தியாவுடன் மோதும் போது இராணுவம் அளவுக்கு அதிகமாக அங்கே முன்னிலை பெறுகின்றது. உங்களுக்கு தெரியும், பல pakistan பிரதமர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். பங்களாதேஷ் pakistan யுத்தத்துக்கு பிறகு சுல்பிகார் அலி பூட்டோ, பெனாசிர் பூட்டோவின் தந்தை, சிறையில் அடைக்கப்பட்டு ஷியாவுல் ஹக்கினால் தூக்கில் அடைக்கப்பட்டார். இராணுவ ஆட்சி இருந்தது. அதற்கு போது ஜஹியா கான் இராணுவ ஆட்சி இருந்தது. பிறகு உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்தில் நவாஸ் ஷெரீப் அவர்கள் கார்கில் யுத்தத்துக்கு பிறகு அவர் சிறையில் அடைக்கப்பட்டு பர்வேஸ் முஷாரப் வந்து இராணுவ ஆட்சியை கொடுத்தார். ஆகவே இராணுவம் அங்கே மிக பலமாக இருக்கின்றது. இப்பொழுது இம்ரான்கான் முன்னாள் பிரதமர் சிறையில் இருக்கின்றார். இராணுவ அதிகாரிகள் சிறைக்கு போனதா வரலாறு இல்லை. ஆகவே pakistan ல இந்தியான்ற ஒரு மிகப்பெரிய நாட்டுடன் மோதுவதற்கு pakistan ஆரம்பத்திலிருந்தே அந்த இராணுவத்தை பலமாக கட்டமைத்தபடியால pakistan உடைய ஆட்சி செயல்முறையில இராணுவத்துடைய பலம் மிக அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அரசியல்வாதிகளால் ஒரு கட்டத்திற்கு மேல போக இயலாது. ஆகவே காஷ்மீரை வச்சுக்கொண்டுதான் இந்த கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில ஒரு நீண்ட காலத்துல அமைதி ஒரு காலமும் நிலவ வாய்ப்பு இல்லை. ஏன்னா சாக் அமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகு இந்த kashmir பிரச்சனையை வச்சுக்கொண்டுதான் ரெண்டு நாடுகளும் தொடர்ச்சியாக முரண்பாடுகளில் ஈடுபடுவதால் அந்த இலங்கை போன்ற நாடுகள் அந்த சாக் அமைப்பால பெரிய நன்மையை பெற முடியவில்லை. ஆகவே இந்த அண்மையில பகல்காமில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பிறகு ஒரு முழு அளவிலான யுத்தம் ஏற்படுமா இருந்தால் ரெண்டு நாடுமே அணு ஆயுத வல்லமை கொண்ட நாடுகள். இது அடுத்த கட்டத்துக்கு உடனடியாக இந்த யுத்தம் நிறுத்தப்படுமா? இப்ப அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது, இதை பேசி தீருங்கிறது. மாநிலத்து நீண்ட காலத்துக்கு நீடிக்குமா? 71ஆம் ஆண்டு வந்த மாதிரி pakistan உக்கு நிறைய பிரச்சனை இருக்கின்றது. பலஸ்தீனில் பிரச்சனை இருக்கின்றது, சிந்து மாகாணத்தில் பிரச்சனை இருக்கின்றது, ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை இருக்குது, pakistan உக்கு உள்ள தரிக்கி தலிபான் மிக பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது, pakistan கடனில் மூழ்கி இருக்கின்றது, பொருளாதாரம் சிக்கல் இருக்கின்றது, சீனாவுக்கிட்ட இருந்த அளவுக்கு அதிகமான கடனை குமிச்சிருக்கின்றது. ஆகவே இந்தியாவோட pakistan பொருளாதார ரீதியாகவும் சிக்கல் இருக்கின்றது, உள்நாட்டிலையும் சிக்கல், ஆப்கானிஸ்தானோடையும் பிரச்சனை. ஆகவே இது எவ்வாறு pakistan கையாள போகின்றது, India எவ்வாறு இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறது என்பதை ஒவ்வொரு மணித்தியாலமும் எங்களுக்கு சொல்ல போகின்றது. என்ன நடக்கும் என்றது உலகமே பார்த்து கொண்டிருக்கின்றது.
நீங்கள் இப்போது கூறுகின்ற ஒரு செய்தியிலே பல உண்மைகள் மறைந்திருக்கின்றன. pakistan உடைய இராணுவ வலிமையை பற்றி குறிப்பிட்டீர்கள். உலக அளவிலே இன்று 4ஆம் இடத்தில் இந்திய இராணுவத்தினுடைய பலம் இருக்கின்றது. ஆனால் உள்ளக ரீதியாகவும் அரசியல் கட்டமைப்பு ரீதியாகவும் pakistan இன் உள் விவகாரங்களில் pakistan இராணுவத்தின் வலிமையை கூறினீர்கள். உலகில் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்திய இராணுவ வல்லமையும் pakistan உடைய உள்ளக ரீதியான வல்லமையும் இங்கு ஒரு போர்வழி சமநிலை என்று பார்க்கின்ற போது அங்கு யாருடைய முக்கியத்துவம் முன்னுரிமை பெறும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உங்களுக்கு தெரியும், சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானில் இருந்த போது அமெரிக்கா pakistan ஊடாகத்தான் ஆயுதங்களை வழங்கி தலிபானை பலப்படுத்தியது. அப்பொழுதெல்லாம் சொல்லுவார்கள், pakistan என்பது 3 ஏஐ அடிப்படையாக கொண்டது, அல்லா, அமெரிக்கா, ஆர்மி என்று. ஆனால் சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறின பிறகு pakistan உடைய முக்கியத்துவம் குறைந்து விட்டது. ஒன்று. ரெண்டாவது, பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சோவியத் யூனியனுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிற நிலைமை மாறி மேற்குலகத்தோடையும் அவர் நல்லுறவை கட்டி வளர்த்திருக்கின்றார். இப்ப நிறைய ஆயுதங்கள் பிரான்சிலிருந்து வந்து இறங்கி இருக்கின்றன இந்தியாவுக்கு. ரஃபேல் விமானங்களை பிரான்சிலிருந்து வாங்கியிருக்கின்றார். ரஷ்யாவிலிருந்து S-400 வான் பாதுகாப்பு சாணத்தை இறக்குமதி செய்திருக்கின்றார். ஆக ரஷ்யாவுடைய உறவு, அமெரிக்காவுடைய உறவு, பிரான்ஸோடைய உறவு, அந்த மாதிரியான கட்டமைப்பை India செய்திருக்கின்றது. அதே நேரம் மத்திய கிழக்கில் உள்ள துபாயா இருக்கலாம், ஈரானா இருக்கலாம், அந்த நாடுகளோடையும் India மிகப்பெரிய பலமான உறவை கட்டியெழுப்பி இருக்கின்றது. இப்பொழுது India சோவியத் யூனியனை மட்டும் சார்ந்ததாக இல்லை. இதனால pakistan ஓரளவுக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 1971ஆம் ஆண்டு யுத்தம் நடந்த போது அமெரிக்கா தான் pakistan உக்கு ஆதரவாக இருந்தது, சோவியத் யூனியன் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தது. அமெரிக்கா 7வது கப்பற்படை pakistan உக்கு உதவுவதற்காக இந்து சமுத்திரத்துக்கு வந்த போது சோவியத் யூனியனும் தன்னுடைய கப்பற்படையை நகர்த்திய போது இந்திரா காந்தி அம்மையார் சொன்னார், இந்த சமுத்திரத்திற்குள்ள எந்த கப்பல் வந்தாலும் நான் தாக்குவேன் என்று. அதோடு அமெரிக்கா பின்வாங்கியது, ஏன்னா சோவியத் யூனியன் வந்தது. இன்றைய நிலைமையில அப்படி ஒன்றுமே இல்லை. அமெரிக்கா யாற்ற பக்கத்தில் இருக்கு? அமெரிக்கா பெரும்பாலும் என்றால் India சந்தை மிகப்பெரியது, 140 கோடி மக்களுடைய கொண்ட சந்தை. India வை பொறுத்தளவில் அமெரிக்கா உடனடியாக pakistan உக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுக்கும் என்று இல்லை. ஒரு காலத்துல அமெரிக்காவிலிருந்து எந்த ஜனாதிபதியோ உப ஜனாதிபதியோ வந்தால் இந்தியாவுக்கு வந்தால் pakistan உக்கு போகாம அவர்கள் போவதே இல்லை. ஆனா இப்பொழுது உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஜேடி வான்ஸ் வந்தார் இந்தியாவுக்கு, அவர் pakistan உக்கு போகல. சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான் வெளியேறின பிறகு pakistan ஓட முக்கியத்துவம் குறைந்து விட்டது. ஆகவே இந்திய ராணுவம் அண்மை காலத்துல வாங்கி குவித்திருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் இதை மையப்படுது. ஏன்னா பாலகோட்டில் நடந்த தாக்கலுக்கு பிறகு India தாக்கலை நடத்தியது. அப்பொழுது சோவியத் தயாரிப்பான மிக் விமானத்தை தான் pakistan உடைய அமெரிக்கா வழங்கிய F-16 சுட்டி வீழ்த்தினார்கள். அதனால ஒரு தமிழக விமானப்படை வீரர் அபிநந்தன் கைது செய்யப்பட்டு அப்புறம் அமெரிக்கா தலையிட்டால் அவர் விடுதலை செய்யப்பட்டு உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகுதான் India ரஃபேல் விமானங்களை 30 விமானங்களை பிரான்சிலிருந்து கைது செய்து கொள்வனவு செய்து மிகப்பெரிய பலப்படுத்தல் ஈடுபட்டிருக்கின்றது. ஆகவே இன்னொரு நாடு முக்கியமான நாடு இஸ்ரேல் வந்து நிச்சயமாக இந்தியாவுக்கு பக்கபலமாக இருக்கின்றது, ஆயுதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இராணுவ சமநிலையில India மேலோங்கி இருக்கின்றது. ஆனால் அணுவாயுதத்தை வைத்துக் கொண்டு pakistan பேசுகின்றது. யுத்தம் என்று வரும்போது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில பாதிப்பு ஏற்படும், மக்கள் இறப்பார்கள், இராணுவத்தில் இறக்க வேண்டி வரும். ஆனால் முடிவு மிக சிக்கலானது. என்றால் இதுக்குள்ள பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சிக்கல் இருக்குது. யுத்தம் என்பது ஒருவருக்கும் இனிப்பானதல்ல, அது கசப்பானதுதான்.
ஆனாலும் கூட நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான 2 விமானங்கள் pakistan எல்லைகளுக்குள் நுழைய முற்பட்ட போது அவை தடுத்து நிறுத்தப்பட்டு pakistan விமானங்களால் விரட்டி அடிக்கப்பட்டதான ஒரு தகவலை pakistan ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் அது தொடர்பில் India இத்தவரையிலும் எந்த ஒரு தகவலையும் பரிமாறவில்லை. அந்த அளவு வலிமை அவர்களிடம் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்களா? சர்வதேச அளவில்
எல்லை கோட்டில சண்டை நடைபெறுகிறது உண்மை. ஆனால் ஆரம்பத்தில் அவர்களிடம் அமெரிக்கா வழங்கிய F-16, F-35 அல்ல F-16 விமானங்கள் வலிமை பெருந்தியவை. அதனால தான் அபிநந்தன் சென்ற இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்பது உண்மை. அது pakistan எல்லைக்குள்ள விழுந்தபடியால் தான் அவர் pakistan ராணுவத்தை கைது செய்யப்பட்டார். அதன் பிறகுதான் India ரஃபேல் விமானங்களை கொள்வன செய்து உண்மையா தாக்குதல் நடக்க தொடங்கினால் ரஃபேல் விமானங்களை வைத்துக்கொண்டு இந்திய எல்லையிலிருந்து 300-400 கிலோமீட்டர் தாண்டி தாக்கக்கூடிய வல்லமை இருப்பதாக ராணுவ ஆய்வாளர் சொல்லுகிறார்கள். அதாவது ரஃபேல் விமானங்களை வைத்துக்கொண்டு pakistan எல்லைக்குள்ள போகாமையே தாக்கலாம் என்று. ஆகவே 2 விமானங்கள் போனது 3 விமானங்கள் என்பது சில வேற கதையா இருக்கலாம். ஆனால் முழு அளவான யுத்தம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. யுத்தம் முழு அளவில் ஆரம்பித்த பிறகுதான் அந்த சமநிலை தெரியும். இப்பொழுது நாங்கள் அதை பெருசாக எடுப்பது காலத்துக்கு முந்தியது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் நீங்கள் நினைக்கின்றீர்களா இது ஒரு இரண்டு நாட்டுகளுக்கும் இடையிலான பெரும் யுத்தமாக வெடிக்கும், அது பெரும் ஒரு பதற்றமான சூழ்நிலையில் இருப்பதற்கு அல்லது கொதிநிலையை நோக்கி நகரும் என்று உங்களுடைய அனுபவம் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் இப்போது இருக்கின்ற India இருக்கின்ற முக்கியத்துவத்தின் அடிப்படையில் இந்த யுத்தத்தை India விரும்புமா, அல்லது இந்த யுத்தம் ஒன்று திணிக்கப்படுவதனை சர்வதேசம் விரும்புமா, அல்லது மேற்குலகம் இதன் மீது எப்படியான நிலைப்பாடுகளோடு இருக்கும்?
இதில் பல்வேறுபட்ட சக்திகள் இருக்கின்றன. சீனா இருக்கின்றது. சீனா நிச்சயமாக pakistan உக்கு நேரடியாக இல்லாட்டியும் மறைமுகமாக ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கின்றது. பங்களாதேஷில் கொதி நிலையிலாக இருக்கின்றது. மேற்குலகம் ஓரளவுக்கு இருந்தாலும் யுத்தத்தை யாரும் விரும்ப மாட்டார்கள். இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து வந்திருக்க அறிக்கை அமைதி காக்க சொல்லுவது. ஆகவே ஒரு சிறிய அளவிலான தாக்குதல் பாலக்கோட்டை தாக்குதலுக்கு பிறகு India நடத்தின மாதிரி தாக்குதல் நடக்கக்கூடும். ஆனால் India கைவைத்திருக்கும் நீர் பிரச்சனை pakistan உக்கு மிகப்பெரிய தலையீடு. இனிமேல் India சொல்லக்கூடும், காஷ்மீர்ல என்ன தாக்குதல் நடந்தாலும் நாங்கள் இந்த நீர்ல கை வைப்போம் என்று. அது pakistan பொருளாதாரத்துக்கு என்றால் 25% உள்நாட்டு உற்பத்திக்கு இந்த சிந்து நதி மிக முக்கியம். ஆகவே இதனால பஞ்சாப் மாகாணம், சிந்து மாகாணம், பலுச்சிஸ்தான் மாகாணம், 3 மாகாணங்களுடைய வாழ்க்கையே இந்த சிந்து நதியெல்லாம் தங்கி இருக்குது. ஆகவே India பெரிய அளவில் அந்த நீரை மடமாற்றம் செய்ய தொடங்கினால் என்றால் இன்றைய நிலைமை மோசமா இருக்கின்றது. வறட்சி காலத்திலே pakistan லேயே மிகப்பெரிய கலவரம் வர வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த நீரை மையப்படுத்தி கூட என ஏற்கனவே pakistan தலைவர்கள் சொல்லுகிறார்கள். பெனாசிர் பூட்டோவின் மகன் பிலாவல் பூட்டோ சொல்ற, நீர் வராவிட்டால் இந்தியர்களை ரத்தம் அங்கே பாயும் என்று. ஆகவே அந்த அளவுக்கு அங்கே கொதியிலே ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இது இராணுவ தாக்குதலை தாண்டி இப்பொழுது India 60ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 65 வருஷத்துக்கு முதல் செய்யப்பட்ட உடன்படிக்கையை இடைநிறுத்தி இருப்பது, இது இராணுவத்தை தாண்டி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் என்பதை India வழிகாட்டி நிற்கின்றது. ஆகவே இதை India மறுபரிசீலனை செய்து நீரை வழங்காவிட்டால் pakistan உடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அடியை வாங்கும்.
இங்கு இன்னும் ஒரு சந்தேகம் எழுகின்றது. சீனாவும் கூறிவிட்டது pakistan உடைய விவகாரங்களில் தங்களால் முடிந்த உதவிகளை வழங்குவோம் என்கின்ற உத்தியோகபூர்வமான அறிக்கையை வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டிருக்கின்றது. இந்த களமுனையை ஒருவேளை சீனாவினுடைய பலம் பொருந்திய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு பரீட்சாத்தமான களமாக சீனா பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
சீனாவின் நீண்டகால வரலாற்றை பார்க்கும்போது சீனா இதுவரைக்கும் எந்த நாட்டு யுத்தத்திலேயும் நேரடியாக பங்கு பற்றியது கிடையாது. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவுக்கு கூட சில சில ஆயுதங்களை சீனா மறைமுகமாக வழங்கினாலும் ஈரானை பொறுத்த அளவிலே எல்லாம் வெளிப்படையாக சீனா ஆயுதங்களை வழங்கிய வரலாறு இல்லை. சில சில உதவிகளை செய்யலாம். இப்பொழுது கதை வருகின்றது, சீனா சில விஷயங்களை இராணுவ தளபாடங்களை வழங்கியதாகவும் அதற்கு பதிலடியாகத்தான் இந்தியாவும் சில நவீன ரக ஆயுதங்களை இறக்குமதி செய்து கொண்டிருப்பதாகவும் கதைகள் வர தொடங்கி இருக்கின்றன. நீங்க சொல்லுவது ஒரு வகையில் உண்மை, சீனா இதை பயன்படுத்த பார்க்கலாம். ஆனால் இன்னொரு பிரச்சனை சீனாவுக்கு, இந்தியாவும் 140 கோடி மக்களை கொண்ட நாடு. இப்ப அமெரிக்காவோட சீனா மோதுவதால் இந்தியாவையாவது தன்னுடைய நட்பு சக்தியாக வைக்க வேண்டும், அந்த சந்தை வைக்க வேண்டும் என்ற நிர்பந்தமும் சீனாவுக்கு இருக்கின்றது. ஆகவே சந்தை என்று வரும்போது 24 கோடி pakistan சந்தையை சீனா நம்பி இந்த 140 கோடி சந்தையை அமெரிக்காவுடன் சேர்ந்து இழப்பதா என்றதும் சிக்கல் இருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் இராணுவ தாக்குதல்கள், யுத்தங்கள், பொருளாதாரம், சர்வதேச உறவுகள் எல்லாவற்றோடையும் பின்னி பிணைந்த விடயங்களாக இருக்கின்றன. அவை இப்பொழுது ஒரு விஷயத்தை மையப்படுத்தி, ஒரு நாடை மையப்படுத்தி மட்டும் நாங்கள் பேச இயலாது. இப்ப சீனா வழங்கும் போது ரஷ்யா என்ன செய்யும்? ஏன்னா ரஷ்யாவும் சீனாவும் ஒரு வகையில நட்பு சக்திகள். இப்பொழுது ரஷ்யாவோட நடவடிக்கை எவ்வாறு இருக்கும், அமெரிக்கா என்ன செய்யும், பிரித்தானியா என்ன செய்யும், எல்லா விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும்.
இலங்கையும் இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியில் சிக்கி தவிப்பதற்கான ஆரம்பங்கள் ஆரம்பித்து விட்டதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அதிக செயற்பாடுகளை கூடனான செலவுகளை எதிர்கொள்கிறது. அதே போன்று கொழும்பு துறைமுகத்தினுடைய நிலைப்பாடுகள், ஐரோப்பா செல்லும் விமானங்கள் மூடப்பட்ட pakistan வான்வழியை சுற்றி மாற்றுப்பாதையை பயன்படுத்துகின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் எரிபொருள் செலவுகள் அதிகரிக்கின்றது. இப்படி இந்த யுத்தத்தினுடைய தாக்கம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்துள்ள இலங்கையையும் பாதிக்கும் என்று எதிர்வு கூறப்படுகிறது. அதில் சாத்தியம் இருக்கின்றது.
ரெண்டு நாடுகளுமே இலங்கைக்கு வர்த்தக கூட்டாளிகள். India மிகப்பெரிய கூட்டாளி. நாங்கள் கிட்டத்தட்ட 3.5 பில்லியன் பெறுமதியான டாலர் பெறுமதியான பொருட்களை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். 384 மில்லியன் டாலர் தான் நாங்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அப்ப எங்களுடைய இறக்குமதி பங்காளி India. அதே மாதிரி pakistan இலிருந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் பாஸ்மதி அரிசி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, மருந்து பொருட்களையும் இலங்கை இறக்குமதி செய்கின்றது. ஆக யுத்தம் நடந்த காலத்தில் இலங்கைக்கு இராணுவ உதவியை வழங்கிய நாடு pakistan உம் அதில் உள்ளடக்கம். ஆகவே தென்பகுதி மக்கள் pakistan உடன் ஒரு நல்லுறவை, ஒரு நட்பு சக்தியாகத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். அதுவும் தெளிவான விஷயங்கள். அப்ப நீங்கள் சொல்லுவது போல இனி இந்த இந்திய வான்பரப்பை பாகிஸ்தான விமானங்கள் பாவிக்க இயலாது, pakistan உடைய வான்பரப்பை இந்திய விமானங்கள் பயன்படுத்த இயலாதுன்னு சொல்லும்போது இலங்கை போன்ற மூன்றாம் நாடுகள் இந்த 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 சிக்கலுக்குள்ள மாட்டப் போகின்றன. ஆகவே ஏற்கனவே ஸ்ரீலங்கனையார் மிக மோசமான நட்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். ஆகவே இந்த பிரச்சனையால பல்வேறுபட்ட சிக்கல் வரப்போது. ஒன்று, இந்த பாகிஸ்தானியர்களும் இந்தியர்களும் இலகுவாக இலங்கைக்கு உல்லாச பயணிகளாக வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் குறைய போகுது. ஒன்று, யுத்தம் ஏற்படும் போது எண்ணிக்கை குறையும். அதே நேரம் இந்த விமான கட்டணங்கள் அதிகரிக்கும் போதும் அந்த பயணிகளுடைய எண்ணிக்கை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில ஒரு யுத்தம் வரும்போது அது உடனடியாக என்று சொல்வதை விட மிகப்பெரிய பாதிப்புன்றதை விட ஒரு கணிசமான பாதிப்பை இலங்கை பொருளாதாரத்துக்கும் ஏற்படுத்தும். என்றால் இலங்கை இந்தியாவுடனோ pakistan உடையோ ஒரு பக்கம் சார்ந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. 71ஆம் ஆண்டு அந்த பங்களாதேஷ் யுத்தத்தின் போது உங்களுக்கு தெரியும், மேற்கு pakistan இலிருந்து கிழக்கு pakistan உக்கு படைகளை கொண்டு செல்ல முடியாத கட்டத்தில், ஏன்னா வடக்குல இந்தியாவுக்கு மேல இமயமலை இருந்தபடியால pakistan படையை நகர்த்த முடியவில்லை, இந்தியாவுக்கு மேலாலே போக முடியவில்லை. ஆகவே இலங்கை வான்பரப்பை பயன்படுத்தி தான் pakistan விமானங்கள் கிழக்கு pakistan உக்கு போக வேண்டிய, கிழக்கு pakistan தான் இப்பொழுது பங்களாதேஷ். அந்த நிலைமையில இலங்கையில தரையிறங்கி பெட்ரோல் நிரப்புவதற்கு முற்பட்ட போது ஸ்ரீமா அம்மையார் அதுக்கு அனுமதி கொடுத்தார். ஆனா இந்திரா காந்தி அம்மையார் அதை தடுத்து விட்டார், அழுத்தங்களை பயன்படுத்தி தடுத்து. இதனால தான் pakistan ராணுவம் சரணடைய வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆகவே அந்த வரலாற்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே இலங்கையால எடுத்தவுடன் ஒரு நாட்டுக்கு மட்டும் ஆதரவு கொடுப்பது என்பது இலகுவான விடயம் அல்ல.
இந்த யுத்தம் ஒன்று ஆரம்பிக்குமாக இருந்தால் அல்லது யுத்தத்துக்கான களச்சூழ்நிலை ஒன்று திறக்கப்படுமாக இருந்தால் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இலங்கை மாறுவதற்கான சூழ்நிலை இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம்.
மாறும். ஆனால் இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னால் சிக்கலிதான். இலங்கை வரலாற்று ரீதியாக ஒரு பக்கம் சார்ந்து முடிவெடுக்க முடியாத கட்டத்தில் இருக்கின்றது.
ஆனால் நீங்கள் கூறுகின்ற போது அன்று சீனாவினுடைய வளர்ச்சி பெரிய அளவில் இருக்கவில்லை. நீங்கள் கூறுகின்ற அந்த காலப்பகுதியில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஒரு இரும்பு சீமாட்டியாகவே ஆசிய பிராந்தியத்தில் இருந்தார். அவர் கூறுகின்ற கருத்துக்கும் அவருடைய சொல்லுக்கும் ஒரு மரியாதை இருந்தது. இப்போது ஆசிய பிராந்தியத்தில் இந்தியாவை விட நிகரான வளர்ச்சியோடு சீனா இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு 2 தொலைபேசி அழைப்புகள் வந்தால் அவர் யாருடைய தொலைபேசி அழைப்புக்கு பதிலளிப்பது?
அவர் பதவி ஏற்ற பிறகு முதலாவது நாடு அவர் இந்தியாவுக்கு போனார். சீனாவும் அதை ஏற்றுக்கொள்ளும் என்றால் India பக்கத்தில் உள்ள நாடு, வர்த்தக பங்காளி, சீனாவும் எங்களுடைய வர்த்தக பங்காளி, முதலீட்டாளர். இலங்கையிட வெற்றியே, ராஜேந்திர வெற்றியே இந்த ரெண்டு நாடுகளையும், சீனாவையும் இந்தியாவை, நீங்க கேட்பது சீனாவை இந்தியாவை எந்த அளவு தூரம் சமமாக வைத்திருக்காரோ அந்த அளவுக்கு தான் வெற்றி இலங்கைக்கு உண்டு. ஏன்னு சொன்னால் India மிக பக்கத்தில் உள்ள நாடு, பக்கத்து வீட்டுக்காரர், மற்றவர் நண்பர். ஆகவே ரெண்டையும் சமப்படுத்தணும். நீங்க சொல்வது ஒரு கட்டம். அந்த 71ஆம் ஆண்டு யுத்தம் நடந்த போது
ஆனால் இன்னும் ஒரு முரணம் இருக்கின்றது தானே. இதே தேசிய மக்கள் சக்தி அன்று JVP இருந்தபோது இலங்கை இந்திய ஒப்பந்தம் இடம்பெற்ற போது இந்திய இராணுவத்தை இலங்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று போராடியவர்களும் அவர்கள். உங்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை வந்தபோது அவர் ஏற்படுத்திய பாதுகாப்பு கட்டமைப்புகளாக இருக்கலாம், தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கக்கூடிய அவநம்பிக்கையில் அவர் கொண்டிருந்த சில முக்கியமான ஏற்பாடுகளை எல்லாம் பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி என்பது வெளிப்பூச்சுக்கு இந்தியாவோடும் உள்ளார்ந்த ரீதியாக சீனாவோடும் இருப்பது என்றுதானே பொருள்படுகின்றது.
JVP NPP கட்சி வேற, அரசாங்கம் வேற. இன்று இருப்பது அரசாங்கம். அரசாங்கம் இப்ப JVP மேடையில் பேசிய போது அவர்கள் கொள்கை வகுப்பாளர்கள் அவர்களுக்கு இருந்து ஆலோசனை கூறவில்லை. NPPக்கு நீங்கள் இப்படி இப்படி பேச வேண்டும், இதான் ராஜதந்திரம் என்று சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனால் இன்று அவர்கள் அரசாங்கத்தில் இருக்கிறார்கள், அங்கே கொள்கை வகுப்பாளர் இருக்கிறார்கள். அதை மீறி அவர்கள் நடக்க இயலாது. என்றால் இது அரசாங்கம், கட்சி வேற, அரசாங்கம் வேற. அரசாங்கம் என்னும் போது கொள்கை வகுப்பாளர் அங்கே இருக்கிறார்கள். ஆகவே இலங்கையோட வெற்றி நிச்சயமாக இலங்கை சமப்படுத்த வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றது. pakistan உடைய உறவு தேவை, இந்தியாவுடைய உறவு தேவை, அதே நேரம் சீனாவுடைய உறவு தேவை. என்ற எல்லாம் வர்த்தகத்தால எல்லா நாடுகளும் இணைந்திருக்கின்றன. உங்களுடைய விருப்பம் மன வெறுப்புகள் வேறதா இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், India வெறுப்பு அவர்களுக்கு இருக்கலாம். முதலாவது கிளர்ச்சி, இரண்டாவது கிளர்ச்சி இந்தியாவை மையப்படுத்த அவளுக்கு கிளர்ச்சி இருந்தது.
ஆனால் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? India மாறிவிட்டது, நாங்களும் மாறிவிட்டோம். ஏன்னா அரசாங்கத்திலிருந்து விடுபடும் போது அவர்கள் வேறு மாதிரி கதை கேளும். ஆனால் அரசாங்கத்திலிருந்து கொண்டு அப்படி பேசல, ஏன்னா அது கொள்கை வகுப்பில் சம்பந்தப்பட்டது.
ஆனால் இந்த யுத்தம் இடம்பெறுவதற்கு முன்னர் வடபிராந்தியம், வட மாகாணமும் இதில் ஒரு முக்கியமான பகுதியாக எல்லோரும் கூறுகின்றார்கள். இந்த யுத்தம் ஒன்று நிகழுமாக இருந்தால் வட மாகாணத்திலும் அதனுடைய முக்கியத்துவங்கள் உணரப்படும் என்று கூறப்படுகின்றது. அதில் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதா?
நாங்கள் இதை எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், இப்ப யுத்தம் ஆரம்பித்தவுடன் அப்படி ஒன்று ஏற்பட்டால் எனக்கு எந்த அளவு தூரம் அது யுத்தம் முழு அளவு யுத்தமா, அந்த பங்களாதேஷ் உருவாக்கப்பட்ட போது ஏற்பட்ட முழு அளவு யுத்தமா இடம்பெற போகின்றதா என்றால் எல்லா நாடுகளும் அதுக்குள்ள தலையிடும். மிகப்பெரிய அழிவுகளை ரெண்டு நாடுகளும் சந்திக்கும். இந்தியாவோட நோக்கம் உண்மையில் என்ன? வெறுமனே யுத்தமா? சிலர் சொல்றாங்க பலுசிஸ்தானை வேறு நாடாக பிரிக்க வேண்டும், India அந்த வேலையை செய்ய வேண்டும், காஷ்மீர் pakistan இடம் இருக்கின்ற காஷ்மீர் அந்த அதை அவர்கள் POK Pakistan occupied Kashmir இந்திய வெளியுறவு அமைச்சர் அதை நாங்கள் மீட்க வேண்டும் என்று சொல்றார்கள். இது அதை நோக்கி India நடவடிக்கை எடுக்குமா? pakistan ஐ உடைக்குமா? அல்லது மிகப்பெரிய அழிவை ரெண்டு நாளும் சந்திக்க போகின்றனவா? ஆகவே இது இப்போதைக்கு நாங்கள் எல்லாத்தையும் நிச்சயமா எதிர்பார முடியாது. யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் மிக சில நாட்களிலே எங்களுக்கு அது எந்த திசையில் செல்ல போகின்றது. சில வேளை எல்லா பேரும் பேசி ஓரளவு தண்ணியோட நிறுத்திக் கொள்ள போகிறார்களா? தண்ணியே pakistan உக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்த போகின்றது, அல்லது மிக சிறு அளவான தாக்கல் இருக்க போகின்றதா என்ற நிலைமை. இன்று 3 ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் இம்ரான் கானை போய் சிறையில் சந்தித்ததாகவும் இப்பொழுது தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றன. என்று அவர்களுக்கும் அழுத்தங்கள் இருக்கின்றன பாகிஸ்தானியர்களுக்கும். பொறுத்து பார்ப்போம்.
நீங்கள் கூறுகின்ற போது இவையும் கூறப்படுகின்ற தகவலைத்தான் நான் உங்களிடம் கேட்கின்றேன். இப்போது உலகில் எதிர்பார்க்கப்பட்ட யுத்தம் பொருளாதார ரீதியான யுத்தம். சீனாவினுடைய பொருளாதார சந்தை என்பது மிகவும் அகலமாக அகலமாக விரிக்கப்பட்டு ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த யுத்தம் ஒன்று நிகழுமாக இருந்தால் இந்தியாவின் பொருளாதாரம் என்பது ஒரு சரிவு நிலை அல்லது ஸ்திரமற்ற நிலையை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது என்று எதிர்பார்க்கின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையை அமெரிக்கா மறைமுகமாக விரும்புவதாக கூறப்படுகின்றது. இதில் நீங்கள் உடன்படுகிறீர்களா?
இதுல பல்வேறுபட்ட சிக்கலான விடயங்கள் இருக்கின்றன. India ஒரு மிகப்பெரிய நாடு. காஷ்மீர்ல யுத்தம் நடந்தாலும் வடக்குல நடந்தாலும் தென்பகுதிகள் பெரும்பாலும் அமைதியா இருந்த காலம் தான் இருக்குது. ஆனால் pakistan அதை வேற வேற திசையை கொண்டு போனா இந்தியாவும் வேற திசையை கொண்டு போகும். அதை விட இது இந்தியாவின் வடக்கை காஷ்மீரை மையப்படுத்தியதாக இருந்தால் அது தென் பிராந்திய மாநிலங்களை பாதிக்காது. ஆனா pakistan பொருளாதாரம் ஏற்கனவே சிக்கல் இருக்கிறபடியால் pakistan உக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும். ஆனா இந்தியாவை பொறுத்தளவில் அமெரிக்கா, India, சீனாவை பொறுத்தளவில் அமெரிக்கா இப்ப அடையாளம் கண்டிருப்பது சீனாவை வீழ்த்த வேண்டும் என்று. ஆகவே ஒரே அடியாக சீனாவையும் இந்தியாவையும் அமெரிக்கா தன்னுடைய பகையாளியாக கருதும் என்று நான் நினைக்கவில்லை. என்றால் அமெரிக்காவுக்கு இந்தியாவோட 140 கோடி மக்களுடைய சந்த தேவையா இருக்கின்றது. சீனாவை பொருளாதார ரீதியாக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவோட பிரதான இலக்காக இருக்கின்றது. ஆகவே ஒரே நேரத்தில் சீனாவோடையும் இந்தியாவோடையும் அமெரிக்கா மோதும் என்று நான் நினைக்கிறேன்.
ஆனால் பொருளாதார ரீதியான ஒரு யுத்தம் நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை.
நிச்சயமாக தான் சொன்னேன், இது இராணுவத்தை தாண்டி பொருளாதாரம், சர்வதேச உறவுகள், நாடுகளை அணி சேர்ப்பது, ஆகவே இந்த மூன்றாம் உலக யுத்தத்துக்குரிய அறிகுறிகள் இப்பொழுது தென்பட தொடங்கி நாங்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் இப்படித்தானே
புதுசு புதுசாக களமுனைகள் திறக்கப்படுகின்றன ஒழிய யுத்தம் முடியவில்லை. புதுசு புதுசாக களமுனைகள் திறக்கப்படுகின்றன. ஆகவே இந்த யுத்தங்கள் சில வேளை சந்தர்ப்பத்தை பார்த்து சீனா தாய்வானையும் கைப்பற்றக்கூடும். ஆகவே யுத்தங்கள் விரிவடையத்தான் வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் முன்னர் குறிப்பிட்டீர்கள், சீனா தாய்வானை நோக்கி நகர்கின்ற போது திருகோணமலை துறைமுகத்தின் முக்கியத்துவம் தொடர்பில் நாங்கள் அது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் முன்னர் பதிவு செய்திருக்கின்றீர்கள். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்ற போது இந்த யுத்தம் என்பது நடக்கும் அல்லது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை என்பதையெல்லாம் தவிர்த்து விட்டாலும் இப்போது இந்த தாக்குதல் இடம்பெற்று ஒரு வாரங்களை கடந்து விட்டது. ஆனாலும் கூட India தொடர்ச்சியாக அணி சேர்ப்பதில் அல்லது நாடுகளை திரட்டுவதில் தான் முயற்சியாக இருக்கின்றதை ஒழிய தன்னுடைய நிலையை கடந்து தீவிரவாதிகளை தாக்குவதற்கான முயற்சிகளை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் அணி சேர்த்த நாடுகள் கூட வெளிப்படையாக இந்தியாவுக்கான ஆதரவு கரத்தை பெரிய அளவில் எதிர்பார்த்தது போன்று அகலமாக நீட்டவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நீங்க சொல்லுவதில் உண்மை. இது 71ஆம் ஆண்டிலும் இந்த விஷயம் நடந்தது, அணி சேர்க்கப்பட்டது. ஆனால் அந்த காலத்தில் அமெரிக்கா இந்தியாவுக்கு எதிராக இருந்தது. அப்படி இருந்தும் India ரஷ்யாவின் உதவியோட தான், சோவியத் யூனியனின் உதவியோட தான் அந்த போரில் வெற்றி பெற்றது. இப்பொழுதும் அந்தந்த விடயங்கள், அதாவது இந்தியாவின் ராஜதந்திரம் என்னன்னு சொன்னால் தங்களுக்கு எதிராக மற்ற நாடுகள் மாறக்கூடாது. குறிப்பாக அமெரிக்கா, பிரான்ஸ், அடுத்து பிரித்தானியா போன்ற மிக முக்கியமான நாடுகள் மாறிவிடக்கூடாது. மத்திய கிழக்கில் உள்ள தன்னுடைய நண்பர்களும் தங்களை விட்டு விலத்தி விடக்கூடாது என்பதில் India உறுதியாக இருக்கின்றது. ஆகவே India முழுமையான தாக்கு, ஆனால் India யுத்தத்தை தொடங்கிவிட்டது நீர்ல வச்சுக்கொண்டு. இப்ப உங்களுக்கு ராணுவ ரீதியாக India யுத்தத்தை தொடங்காவிட்டாலும் அந்த சிந்து நதி pakistan உக்கு முதுகெலும்பா இருக்கும் போது India யுத்தத்தை தொடங்கி விட்டது. ஏன்னா pakistan அதை எதிர்பார்க்கவில்லை. 60ஆம் ஆண்டுல இருந்து ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்த நீர் இனிமேல் சிக்கலுக்குள்ளாகுது. ஆகவே India யுத்தத்தை தொடங்கி விட்டது. இதிலிருந்து pakistan எப்படி மீளுவது என்பதுதான் இப்ப சிக்கல். இப்ப pakistan நீரை விட சொல்லி இயலாது. என்றால் India 1969ஆம் ஆண்டு இடம்பெற்ற சர்வதேச வாட்டர், இன்டர்நேஷனல் வாட்டர் ட்ரீட்டி, சர்வதேச நீர் அந்த உடன்படிக்கையில கைச்சாத்திடல. அதனால pakistan சர்வதேச நீதிமன்றத்துக்கும் போக இயலாது. 60ஆம் ஆண்டு உலக வங்கி தான் ரெண்டு நாட்டுக்கு இடையில மத்தியஸ்தம் வங்கி தான் இந்த உடன்படிக்கையை செய்தது. இப்பொழுது India அதை இடைநிறுத்தியது. pakistan உக்கு எந்த வழியும் இல்லை, இப்ப எங்கேயும் போக இயலாது. ஆகவே இந்தியாவோட ஒரு வழிக்கு வர வேண்டிய கட்டத்துல pakistan இருக்கின்றது நீரை பொறுத்து. ராணுவ தாக்குதல் அடுத்தது. India யுத்தத்தை தொடங்கி விட்டது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இது pakistan பொருளாதாரத்துக்கு பெரிய இழப்பை கொடுக்க போகுது.
பொருளாதாரம், பஞ்சம், பட்டினிகளும் இதில் தாக்கம் செலுத்தும் இல்லையா?
அது மட்டுமல்ல, India பக்கத்தில இருந்து உங்களுக்கு தெரியும் அந்த நதிகள் எல்லாம் திபெத்திலிருந்து வருகின்றன. அப்ப உங்களுக்கு தெரியும் திடீர் திடீரென வெள்ள மட்டங்கள் எல்லாம் அதிகரிக்கும். அப்ப இந்தியாவில மழை பெய்வதெல்லாம் pakistan உக்கு தெரியாது. அப்ப திடீரென அப்ப அந்த தரவுகள் எல்லாம் இதுவரைக்கும் இந்திய அதிகாரிகள் pakistan அதிகாரிகளோட பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த உடன்படிக்கையின்படி. இப்பொழுது அந்த தகவல்கள் பரிமாறப்படாத போது திடீரென pakistan பக்கத்துல வெள்ளம் அதிகரித்தால் pakistan மக்கள் பாதிக்கப்படுவார்கள். அப்ப மிகப்பெரிய கலைவரம் ஏற்படும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான தகவல்களையும் பல்வேறுபட்ட pakistan India இடையில் இருக்கக்கூடிய ராஜதந்திர மற்றும் ராஜதந்திர சூழ்நிலைகள், நெருக்கடி நிலைகள் என்கின்ற முக்கியமான கருத்துக்களை எல்லாம் ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தம்பி, உங்களுக்கு வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.